அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எல்லோருக்குமே வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு ஆசை உண்டு. ஆனால் எல்லோருக்குமே அந்த வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டம் அமைவதில்லை. சிலருக்கு வெளிநாடு பயணம் அடிக்கடி சென்று வர அமைப்பு இருக்கின்றது. சிலருக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களில் மட்டுமே வெளிநாடு சென்று வர அதிர்ஷ்டம் அமைகின்றது. சிலருக்கு வெளிநாடு சென்று வர அதிர்ஷ்டம் அமைவதே இல்லை. ஒரு ஜாதகத்திலே 12ஆம் இடம் என்பது வெளிநாடு பயணம், 4ஆம் இடம் என்பது உள்ளூர் வாசம். 12ஆம் இடம் என்ற விரயஸ்தானம் வெளிநாடு வாசம், 4ஆம் இடம் என்பது உள்ளூர் வாசம். உள்ளூரிலே, சொந்த நாட்டிலே, சொந்த ஊரிலே, சொந்த வீட்டிலே வசிப்பது. ஆக அந்த 4ஆம் இடத்திற்கு அதிபதியும் 12ஆம் இடத்திற்கு அதிபதி ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று வர, வெளிநாட்டு சென்று வாசம் செய்ய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அதிர்ஷ்டம் அமையும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால், மேஷம் லக்னத்தில் பிறந்தவர் ஜாதகத்திலே சந்திரனும் குருவும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதி புத பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புதனும் சுக்கிரனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிரனும் புதனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும்.
அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், 12ஆம் இடத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாயும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான், லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே குருவும் சூரியனும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான், லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான், அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த ஜாதகத்திலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான், லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு சென்று வருவதற்கான, வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு மேசத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வெளிநாடு சென்று வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதாகும்.
அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ஏதோ ஒரு வீட்டில் இருந்தால் கும்ப லக்னத்திற்கு 4 கூடிய சுக்கிரனும் 12 கூடிய சனியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சனியும் புதனும் சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியும் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான கருத்தினை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.